இது யாருக்காக? இது யாருக்காக? உங்களுக்காக. ஏன்னா இந்த போட்டியில கலந்துக்கிட்டு கோலம் போட்டிருக்கீங்க. இன்னைக்கு காலகட்டத்துல எல்லா வீட்லயும் வேலைக்கு ஒரு ஆளை வச்சு அவங்க தான் கோலம் போடுறாங்க. கரெக்டா? எத்தனை பேர் வீட்டுல அந்த மாதிரி நடக்குது? இவங்க மேடம் சொன்னாங்க, குனிஞ்சி நிமிர்ந்து அந்த கோலம் போடும்போது அன்னைக்கு வந்து அரிசி அரைக்கணும்னா அந்த கல் இருந்தது, சட்னி அரைக்கணும்னா அம்மி கல் இருந்தது, ஸோ ஆட்டுக்கல் இருந்தது தோசை மாவு அரைக்கிறது. ஸோ இதெல்லாம் இல்லை. அந்த இப்போ என்ன பண்றாங்க, நடைப்பயிற்சி அப்படின்னு போறாங்க. அந்த காலகட்டத்தில் நீங்கெல்லாம் பெரிய பெரிய கோலம் போட்டீங்கன்னா நீங்க பெரிய கலைஞர்கள். அதுக்காக தான் கைத்தட்ட சொன்னேன். ஏன்னா ஆஷா வந்து சொன்னாங்க எல்லாரும் கை தட்டுங்கன்னு. கலைஞனுக்கு வந்து நீங்கெல்லாம் கலைஞர்கள். கலைஞனுக்கு காசு பணம் முக்கியம் கிடையாது. என்ன முக்கியம்? புகழ்ச்சி, அதுதான் முக்கியம்.
பரவாயில்லையே, எவ்வளோ பேர் வந்திருக்காங்களே, it's really nice. ஏன்னா இன்னைக்கு எங்கே நிறைய கூட்டம் கூடுதுன்னா சினிமா நிகழ்ச்சிகள் நடத்துகிற இடத்துல கூட்டம் கூடுது. அப்புறம் நமக்கு தேவையில்லாத இன்னும் என்னென்னமோ பாட்டுங்கெல்லாம் பாடுறாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், இதுக்கெல்லாம் இவ்வளோ கூட்டம் வருது, ஒரு நல்ல ப்ரோக்ராம் நடத்தினா யாரும் வரமாட்டாங்களேன்னு. ஆனால் இவ்வளோ பேரை கூட்டி வச்சிருக்கிற ஆஷாக்கு நிஜமாவே நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு நல்ல விஷயங்களை வந்து விஷயம் சொல்கிறப்போ அதுக்கு ஜனங்களை கூட்டுறது வந்து ஒரு பெரிய இந்த தற்காலத்தில் ரொம்ப பெரிய ஹிமாலய சாதனைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி தான் ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தினோம், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்ன்ற தலைப்பில். ஆரோக்கியம் பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக பண்ணினது. ஆனால் நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு அதனால தான் I was so surprised. And ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லாம் இங்கே வந்து. ஏன்னா இது மாட்டு பொங்கல் இன்னைக்கு.
இருக்கிறது. நாமளும் மேடையில கலாச்சாரம் பண்பாடுலாம் பேசுறோம். கலாச்சாரம்னா என்ன, பண்பாடுன்னா என்னன்னு தெரியாமலே பேசிட்டு இருக்கிறோம். அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் மட்டும் பார்த்துக்கலாம். கலாச்சாரம் என்றால் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது சுவாமி சின்மயானந்தர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். ஒரே இடத்தில் ஒரே இடத்தில் நீண்ட காலமாக நீண்ட காலமாக ரெண்டு முறை சொல்றதுக்கு காரணம் இருக்கு, போர் அடிக்கணுங்கிறதுக்காக சொல்லல. கூட்டமான மக்கள் கூட்டமான மக்கள் அவர்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்கின்ற வாழ்க்கை முறை, அவர்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்கின்ற வாழ்க்கை முறைதான் கலாச்சாரம். ஒரே இடத்தில் நீண்ட காலம் கூட்டமான மக்கள் வாழும் பொழுது அவர்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்கின்ற வழிமுறைதான் கலாச்சாரம். இத எதன் அடிப்படையில் உருவாக்கினாங்கன்னு கேட்டா,
Anushree குட்டி பொண்ணு மயில் போட்டு அவ்வளவு டாட்டர் கோலம் போட்டு அவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. ஸோ that's why I ஆக்சுவலாக நான் இவ கோலம் பார்த்து தான் இந்த ஸ்பெஷல் ப்ரைஸை கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தேன். Thank you டாக்கண்ணா, thank you. Pinky, Ambedkar Street, Pinky please வாங்க. ஒரு ஒரு கோலம் சொல்றோம்னா நீங்க இன்னைக்கு ராத்திரி ஆயிடும் வீட்டுக்கு போறதுக்கு. Thank you Sai sir, thank you Sai sir. Pratibha ma'am please. The five thousand rupees goes to Padma, New Colony Padma. அவ்வளவு அழகா வரைஞ்சிருந்தாங்கங்க. நான் எல்லா குரூப்ஸ்லயும் உங்களுக்கு நான் போடுறேன். Little Krishna, little Gomata. Thank you ma'am. Janani கைத்தட்டு பத்தல. Thank you, thank you, thank you so much ஜனனிகா. கோல போட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அதுல ஒரு ஒருத்தங்க கோமாதா வரைஞ்சாங்க, லிட்டில் கிருஷ்ணா வரைஞ்சாங்க, ஆஹ் சிலவங்க பொங்கல் பானை வரைஞ்சாங்க, இல்ல கரும்பு மட்டும் நிறைய பேர் வரைஞ்சாங்க. எல்லாமே எக்ஸலன்ட். ஏன் முதல் இடம் அப்படின்னா இது அத்தனை ஒரு வட்டத்துக்குள்ள வரைஞ்சிட்டாங்க. அவ்வளவு ஆர்டிபிஷியல் கலர்ஸ், நிறைய கலர்ஸ், எக்ஸைட்மெண்டா இருந்துச்சு இன்னைக்கு பார்க்கும்போது. Thank you so மச்க்கா. இந்த ஒன்
இதே மாதிரி கலந்துக்கணும். இப்போ கொஞ்சம் பேர் தான் இருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் கலந்து உங்களுடைய திறமையை நல்லா காமிக்கணும். அவ்வளவுதான். எல்லாருக்கும் all the best. Next இயரும் கலந்துக்கிறவங்களுக்கும் சேர்த்து இப்பயே ஆல் the best சொல்லிடுறேன். வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்க. Thank you.
பேச தெரியல பேசலன்னு எப்படி பேசிட்டீங்க பாருங்க. Thank you here, thank you sir.
Ma'am இங்க பாருங்க, மேம் இங்க பாருங்க. Okay okay.
Sir please give the one moment for him.
Welcome here Swamiji, welcome here. வணக்கம் எல்லாத்துக்கும், ஹாப்பி பொங்கல். நான் ஆஷா மோகன்தாஸ். நான் இப்போ வந்து சமத்துவ பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கேன். அது வந்து ஆர்கனைசிங் செக்ரட்டரி நான் தான். நிறைய ஊர்களில் வந்து கிராமப்புறங்களில் நிறைய இந்த மாதிரி சமத்துவ பொங்கல் எல்லாரும் செய்யணும் ரொம்ப விருப்பப்பட்டேன். நான் இங்கே சென்னையில் வந்திருக்கேன். ஸோ அதேனால இந்த சென்னையில் இதே சமத்துவ பொங்கல் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு சேலஞ்சோட நான் இன்னைக்கு பண்ணேன். அது இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நூறு பேரை வச்சு இந்த இவ்வளவு பிஸியான மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு இது வந்து இன்னைக்கு எல்லாரும் அவங்கவுங்க வீடெல்லாம் செலிப்ரேஷன் முடிச்சுட்டு இன்னைக்கு இன்னைக்கு இந்த ஈவினிங் டைமில் இங்கே எல்லாரும் வந்ததுக்கு பார்ட்டிசிபென்ட்ஸ் ரொம்ப நன்றி. என்ன பொங்கல் வச்சுருக்கேன் அப்படின்னா கோலம் காம்படிஷன் கண்டக்ட் பண்ணியிருந்தேன். அந்த கோலம் காம்படிஷனில் நிறைய விஷயங்கள் பார்த்தேன். மக்கள் எவ்வளவு ஆர்வமாக இருந்தாங்கன்றதை பார்த்தேன். அதே போல் அவங்க எல்லாத்துக்கும் இந்த ஆர்வத்துக்கு பதிலாக நம்ம நிறைய பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். அதே போல் அந்த பரிசு அவங்களுக்கு தகுந்தமா இருக்குமா அப்படின்னு யோசிக்கும் போது அவ்வளவு தகுந்தமா இருக்கு. ஆனாலும் நிறைய கலைஞர்கள் உருவாக்கி இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் அதை எல்லாரும் எல்லாரும் யூஸ் பண்ணணும். இந்த கோலப்போட்டி மூலியமா நான் வந்து அதை உணர்ந்தேன் ஆக்சுவலாக. ஸோ அதனால நிறைய இன்னும் சர்ப்ரைஸாக ப்ரைஸஸ் வந்து நிறைய எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தேன்.
ஆ நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க மேடம் இந்த ஃபங்க்ஷனை?
சார் இது வந்து இதுதான் என்னோட முதல் வருஷம். கிராமப்புறங்களில் நிறைய ஈவெண்ட்ஸ் நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் சென்னையில் வந்து இந்த அளவுக்கு ஆரவாரமாக மக்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. அதனால ஐம்பது போட்டியாளர்கள் மட்டுமே அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு கோல போட்டியை கண்டக்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் மக்கள் வந்து அவ்வளோ ஆர்வமாக இருந்தாங்க. தொண்ணூறு பேத்துக்கு மேலே ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நூறு பேத்துக்கு மேலே வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனால முதல் ஐந்து பரிசு அப்படின்னு நாங்கள் கொடுத்துருந்தோம். ஆனால் இப்போ இவ்வளவு பேர் வந்து கோலத்தில் வந்து அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க அப்படின் போது இன்னும் பரிசுகள் தரலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தலா ஐநூறுரூபா வந்து ஒரு ஒரு ப்ரைஸும் எக்ஸ்ட்ராவாக நாங்கள் கொடுத்தோம். நிறைய ப்ரைஸஸ் வச்சுருந்தோம். ஏழாயிரத்துலேருந்து ஐயாயிரம், நாலாயிரம், மூவாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரம் வரைக்கும் ப்ரைஸ் கொடுத்துருந்தோம். அதை மீறியும் இன்னும் நிறைய பேர் இருக்காங்களே, அவங்க எல்லாத்தையும் இன்னும் நம்ம ரொம்ப ஒரு மோட்டிவேஷ்னலாக ஒன்று கொடுக்கணும்னு சொல்லி குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதே போல் பாரம்பரியம் என்னைக்கும் அழியாத அளவுக்கு சமத்துவ பொங்கல் ஒவ்வொரு வருஷம் இதே போல் ஒரு ஒரு வருஷமும் சமத்துவ பொங்கல் இதே மாதிரி எல்லாரும் செய்யணும். ஒரு ஒரு இடத்துல எல்லாரும் செஞ்சு மக்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு நினச்சி இந்த ஈவெண்ட்டை நான் கண்டக்ட் பண்ணேன். இதை அடுத்த கட்டமாக நியூஸ் எயிட்டி தமிழ் சேனல் மூலிமா மக்களுக்கு கொண்டு போக நம்பிக்கையில் வருகின்ற திரு முத் விக்கி அவர்களுக்கு மிக்க நன்றி.